தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லா உயிர்களும்.
எல்லா உயிர்களும்.
இன்புற்று வாழ்க.
இன்புற்று வாழ்க.
வள்ளல் மலரடி.
வள்ளல் மலரடி.
வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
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 அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை.